இங்கே இந்த பையனோட உடம்புக்குள்ள இந்த திருநங்கையோட ஆத்மா பூத்ததான் அவன் தன்னோட ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு பொண்ணுங்க ட்ரெஸ் பண்ணுற மாதிரி பாவாடை தாவணி எடுத்து கட்டிக்கிறான். பொண்ணுங்க மாதிரி மேக்கப்பும் பண்ணிக்கிறான். இவன் நட உடையெல்லாம் வேற மாதிரி வித்தியாசமாக மாறி போயிருக்கு. ரோட்டில் சிக்னலில் நிற்கிற வண்டிக்கிட்ட எல்லாம் கையை தட்டி காசு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்படிதான் ஒரு காரில் வந்து காசு கேட்கும்போது அந்த காரில் உள்ளவர் இவனை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. இவனை அடித்து அந்த காருக்குள்ளேயே போட்டு இழுத்துட்டு வந்துடுறாரு. இவர் யாருன்னா இந்த பையனோட அப்பா தான். அடித்து வீட்டுக்கு இழுத்துட்டு வந்தவர் அந்த பையனோட அம்மா கிட்ட சொல்கிறாரு. அவங்க அம்மாவும் இவனை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ இவன் எவ்வளோ சொல்லி மாற மாட்டான்னு இப்படி தான் இருப்பேங்கிறான். இவனை இழுத்து கொண்டு போய் ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. இப்போ இவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அவங்க அம்மா இழுத்துட்டு வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அப்படி சாப்பிடும் போதும் அவங்க அப்பாவை கோவப்படுத்துகிற மாதிரி இவன் வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்கான். அதனால பார்த்து கோவம் அடைஞ்ச அவங்க அப்பா அந்த பையனை அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாரு. ஆனால் அந்த பையன் அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு அவங்க அப்பாவே பிடிச்சி கீழே தள்ளிட்டு திருநங்கைங்க கூட்டமாக ஒரு இடத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இவனும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு ஒரு திருநங்கையோட சண்டை வந்துடுது. இதை பார்த்த ரெண்டு திருநங்கைகள் இவனை சமாதானப்படுத்தி ஒரு சாமியார் கிட்ட இழுத்துட்டு வராங்க. அந்த சாமியார் இவனை போய் ஒரு இடத்துல படுக்க சொல்றாரு. இப்போ படுக்க சொன்னவர் இந்த பையன் உடம்புல உள்ள அந்த திருநங்கையோட ஆத்மா வெளியில வர வச்சு அந்த ஆத்மாவை அழிச்சிடுறாரு.